Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வர இருக்கிறேன். டெய்லி tarot ரீடிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் சாரி ஜூலை ஃபோர்டீன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலி கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, அதனால் ஆல்ரெடி நான் கார்டை எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தலாம். சன் கார்டு இருக்குது. So nine of pentacles, ten of pentacles, ten of cups. ரொம்ப அற்புதமாக பாசிட்டிவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரொம்பவே ஒரு நியூ பிகினிங் பார்க்க முடியுது. நீங்கள் காத்துட்டு இருந்த விஷயத்தில் ஒரு நியூ பிகினிங் பார்க்க முடியுது. மணியாகவும் இருக்கலாம், இமோஷ்னலாகவும் இருக்கலாம். ஸோ சில பேர் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்டு குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நியூ ஜாபு, இல்லை பிஸ்னஸ் பண்ணலாம் ஃபேமிலியோடு அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஓகேங்களா? அண்டு புதிய விஷயங்களுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. New offer, new beginning. Okay, புதுசாக எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, எதுக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அது நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ரீயூனியனுக்கான வாய்ப்பும் இருக்குது. அண்டு வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கலாம். ஏதோ ஒரு புது விஷயம் தொடங்குறதுக்கோ, ஆமாம், அதுக்கான ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருந்திருக்கலாம். மேபி அந்த புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு சுற்றி உள்ளவங்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், டாக்ஸிக்காக போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அதில் வெற்றிகரமாக ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த டிலே ஆகிட்டு இருந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஒருவருடைய அறிவுரையின் மூலம் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அண்டு சப்போஸ் உங்களுக்கு வந்து மேரேஜ் தள்ளி போயிட்டே இருக்குது, டாக்ஸிசிட்டி இருந்தது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஸோ அதில் அழகாக டெசிஷன் எடுக்க போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கமிட்மெண்ட் ரிலேட்டடான ஒரு டெசிஷனும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அண்டு சில பேருக்கு உங்களுடைய பர்சன் வந்து அப்பாலஜி கேட்கலாம், இல்லைன்னா லவ் ஆஃபர் பண்ணலாம். இது வரைக்கும் அவங்க ஆக்ஷன் எடுக்காமல் இருந்திருக்கலாம். ஓகே, நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க வந்து அந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு ஒரு சில பர்ஸ் ஒரு சில பேருக்கு அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் பர்சன் வந்து லவ் ஆஃபர் பண்ணுவாங்க, பட் அந்த ப்ராசஸ் வந்து ஸ்லோவாக தெரியுது. ஓகேவா? ஸோ அண்டு பாஸ்ட்டில் இருந்த விஷயம் அதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு பயத்தில் அதை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு நிறையா விஷயங்களை வந்து அதுக்கான எஃபர்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றியை பார்க்க முடியுது. ஸோ மொத்தத்துக்கு இன்றைய பொழுதில் நிறையா ஒரு நியூ பிகினிங், சில பேருக்கு ஒரு நியூ லவ்க்கான ஆஃபர் இருக்குது, அண்டு ரீயூனியனுக்கான ஆஃபர் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, மேரேஜ் ப்ரொபோசல் இருக்குது, ப்ரெக்னென்சி பாசிபிலிட்டி இருக்குது, டாக்ஸிசிட்டி முடிஞ்சு ஒரு லைஃப்பில் ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. ஓகேவா? அண்டு சில பேர் வந்து ப்ரமோஷன் வந்து உங்களுக்கு சுற்றி இருக்க கொலீக்னால டிலே ஆகிட்டே இருந்திருக்கலாம், ரைட்? இப்போ அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஓகேவா? ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சண்டே தான், பட் எனிகோ உங்களுக்கு மேபி அந்த அது ரிலேட்டடான நியூஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக எஃபோர்ட் போட்டு இன்னும் நடக்கலையேன்னு ஒரு பாஸ்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருக்கலாம். வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அது கண்டிப்பாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அமையும். ஓகேவா? So thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care. Bye.